ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு செவ்வாய்க்கிழமை எடுத்த ஒரு வீடியோ தாங்க வந்து வீடியோவாக கொடுத்துருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா காலையிலே நேரமாக எந்திரிச்சு ஃபஸ்ட்டு பசங்களுக்கு வந்து ஒரு முருங்கைக்காய் சாம்பார், அவரைக்காய் பொரியல், கத்திரிக்காய் கூட்டுன்னு வச்சு அவங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்துட்டு சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா தோசை போட்டு கொடுத்து சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. ஏன்னா பசங்களை நம்ம நேரமாக ஸ்கூலுக்கு அனுப்பிட்டாலே நமக்கு ஒரு பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி தான். அவங்கள அனுப்பிச்சதும் ஃபஸ்ட்டு வேலை நம்ம வீடு க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பத்து நாள் நவராத்திரி வருது, ஆஷாட நவராத்திரி. அதே சமயத்தில் இன்றைக்கி அமாவாசையும் கூட. அதனால் நேற்றுக்கே நான் என் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அவங்க போனதும் பார்த்திங்கன்னா கிச்சன் இப்படி தான் இருக்கும். இதெல்லாம் நம்ம எடுத்து இது கம்மி இன்றைக்கி, ஏன்னா நான் நேற்றுக்கே கொஞ்சம் க்ளீன் பண்ணியெல்லாம் வச்சிருந்தனால இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இல்லைன்னா நிறைய வேலை இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கை கைக்கு செஞ்சுக்கிறது. ஏன்னா இங்கே வந்து கொஞ்சம் டஸ்ட்டு ப்ராப்ளம்லாம் நிறைய இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இது ரெண்டு நாளைக்கு ஒருக்காவே இந்த மாதிரி ஆயிடுது. நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒருக்கா தான் க்ளீன் பண்ணி அப்புறம் தொடச்சி இப்படி எடுத்து திரும்ப அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறது. அதனால தான் வந்து கொஞ்சம் அளவாகவும் நம்ம டக்கு டக்குன்னு தினம் ரெகுலராக சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதை மட்டும் குயிக்காக எடுத்துக்கிறதெல்லாம் இங்கே வச்சுட்டு ஃப்ரிட்ஜு வந்து ரெண்டு வச்சுருப்பேன். ஒன்று ஓடுற ஃப்ரிட்ஜு, ஒன்று ஓடாத பழைய ஃப்ரிட்ஜ் ஒன்று வச்சுருப்பேன். அந்த பழைய ஃப்ரிட்ஜில் தான் மேக்ஸிமம் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன், போய் எடுத்துக்கிற மாதிரி. இங்கே வந்து நம்ம இருந்தாலும் நம்ம சமைக்க சமைக்க எடுக்கிற மசாலா ஐட்டமெல்லாம் வந்து இப்படி வச்சுக்கிட்டேன். ஏன்னா இங்கே பக்கத்தில் பில்டிங் ஒர்க் ஆகிறனால நிறைய டஸ்ட்டு ஃபார்ம் ஆகி சி ரொம்ப வேலை வைக்கும் கிச்சனில். அதனால் கொஞ்சம் அப்படி அளவாக வச்சு யூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அப்படியே நீட்டாக கட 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 கடன்னு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இன்றைக்கி நம்ம க்ளீன் பண்ணிட்டோன்னா இனி அமாவாசையிலேருந்து நமக்கு பத்து நாளைக்கு இந்த நவராத்திரிக்கு டைம் கரெக்டாக இருக்கும். இந்த வருஷம் ஆஷாட நவராத்திரி எப்படியாவது செலிப்ரேட் பண்ணிடணும்னு சொல்லி தான் இன்றைக்கி வீடியோவும் போட்டிருக்கேன். அதுக்காக தான் ரெடி ஆகிட்டும் இருக்கிறேங்க. நம்ம கிச்சன் க்ளீன் பண்ணிட்டாலே பெரிய வேலை முடிஞ்சிடும். எல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடலாம் அப்படின்னு வாஷிங் மிஷினில் துணி போடுறது, மாப் போடுறது, இந்த வேலையெல்லாம் முடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு வாராகி அம்மன் கோவில் இருக்குங்க. அங்கே போய் நேற்றுக்கே நான் கும்பிட்டுட்டு வந்துட்டேன். நவராத்திரி அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நமக்கு மாதம் மாதமும் நவராத்திரி இருக்குங்க. ஒவ்வொரு மாதமும் வர அமாவாசையிலிருந்து வர பத்து திதிகளும் ஒவ்வொரு அம்பாளுக்கு உகந்த மாதிரி நவராத்திரிகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து பெரும்பாலும் நமக்கு தெரிஞ்ச நவராத்திரிகள்னால் நாலு நவராத்திரி தான். அதுலேயும் நம்ம எடுத்து வழிபாடு பண்ணுறதுனாலே வந்து புரட்டாசியில் வர நவராத்திரி தான். இப்போ பெ நிறைய பக்கம் வாராகியம்மன் கும்பிடுறத ஆரம்பிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால ஆஷாட நவராத்திரியும் ரொம்ப விசேஷமாக கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் கும்பிடுறோம். உண்மையாலுமே அந்த அம்மன் கும்பிடுறது ரொம்ப ஒரு நல்ல ஒரு அற்புதமான விஷயந்தாங்க. நான் கும்பிட்ட அளவுக்கு எனக்கு தெரிஞ்சுது. எனக்கே வந்து இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக தான் வந்து நல்ல ஒரு தெரிஞ்ச ஒரு அம்மனாக வழிபாடு பண்ணிகிட்ருக்கேன். எனக்கும் பெருசாலாம் முன்னெல்லாம் தெரியாதுங்க.
இனியொன்று பார்த்தீங்கன்னா, போன வருஷம் நான் சேனல் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணும்போது ஆஷாட நவராத்திரி டைம், அந்த டைம் தான். எப்படி வீடியோ போடுறது, எடிட் பண்ணுறது, எடுக்கிறது இதெல்லாம் ஒன்றும் தெரியாது. போடலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி வீட்டிலலாம் கேட்டுட்டு யோசனையாக இருந்து அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளியில் ஒரு சின்ன ஷார்ட்ஸ் மாதிரி போட்டால் ஒரு அளவுக்கு நல்லா போச்சு. சரி நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லி அப்புறம் போட அப்படியே ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோன்னு போட்டதே புரட்டாசியில் வர நவராத்திரி வீடியோ தாங்க போட்டேன். அதனால் வந்து அந்த வருஷம் ஆஷாட நவராத்திரி கும்பிடமுன்னா புரட்டாசியில் வர நவராத்திரிக்கு தான் வீடியோவே நான் ஸ்டார்ட் பண்ணேன். நம்ம சேனலில் வீடியோ இருக்கும் பாருங்கள், ஒரு அளவுக்கு போட்டிருப்பேன். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஆஷாட நவராத்திரியே கும்பிடுற அளவுக்கு அந்த அம்மன் நம்மளுக்கு வழி விட்டுருக்காங்கங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அங்கே வந்து பக்கத்துலலாம் வாராகி அம்மன் கோவில் இல்லை, இங்கே பக்கத்தில் ஒரு வாராகி அம்மன் கோவிலும் இருக்குங்க. அதனால் போய் நேற்றே கும்பிட்டுட்டெல்லாம் வந்துட்டு அமாவாசையிலேருந்து நம்ம நீட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த பத்து நாளும் வழிபாடு பண்ணலான்னு நீங்களும் நம்மளோட சேர்ந்து வழிபாடு பண்ணணும்னு நினைக்கிறவங்க ரெடி ஆகிக்கோங்க. பத்து நாள் முடியலனாலும் அஞ்சு நாள் மூணு நாள்னு எப்படி வேணாலும் வச்சு நம்ம வழிபாடு பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. என்னென்னா பணமே இல்லைங்கிற வீட்டில் கூட சந்தோஷம் இருக்குங்க. ஆனால் சாப்பாடுங்கிறது இல்லாத வீட்டில் சந்தோஷம் நிச்சயமாக இருக்காது. அப்படிப்பட்ட சாப்பாடு நமக்கு கொடுக்குற அந்த விவசாயத்துக்கு ஒரு அதிபதியான தெய்வம்னா இந்த வாராகி அம்மன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட தெய்வத்தை நம்ம கண்டிப்பாக வழிபாடு பண்ணணும். ஏன்னா விவசாயிகள் கூட அவங்க உழைச்சி அவங்க வழிபாடை செலுத்திடுறாங்க, நம்ம ஆனால் வாங்கி தான் சாப்பிட்றோம். அதனால் கண்டிப்பாக இப்படியாவது வழிபாடு பண்ணால் நம்ம வீட்லேயும் அன்னத்துக்கு எந்த குறைவும் இல்லாமல் அந்த அம்பாள் பார்த்துக்குவோம் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இன்றைக்கி வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க, எனக்கு அது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். நாளையிலிருந்து இந்த வாராகி அம்மன் வழிபாடில் பார்க்கலாம். பாய்.